எல்லார் வீட்லேயுமே ரெகுலராக நம்ம பண்ணுற டிஃபன் வந்து இந்த இட்லி. இட்லிக்கான ஒரு சில டிப்ஸ் இப்போ நம்ம பார்ப்போம். மல்லிகைப்பூ மாதிரி இட்லி வேணும்னு சொன்னால் உளுந்து அதிகமாக தான் போடணும்னு அவசியம் கிடையாது. இட்லிக்கு உளுந்து குறைச்சி கெட்டியாக அரைச்சிட்டு வேக வைக்கும்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டோம்னு சொன்னால் இட்லி நல்லா மிருதுவாக இருக்கும். இட்லி செய்யும்போது வாசனை தூக்கலாக காணப்படணும்னா இட்லி குக் இட்லியை குக்கரில் வேக விடும்போது குக்கர் தண்ணியில் கொத்தமல்லி தழை, எலுமிச்சம் பழத்தோல் இதெல்லாம் போட்டோம்னா இட்லி வாசனையாக இருக்கும். சுடு தண்ணீரில் அரிசியையும் உளுந்தையும் ஊற வச்சோன்னா இட்லி மிருதுவாக பஞ்சு போல் இருக்கும். கல்லில் கல்லால் அரைப்படுறதுனால மிக்சியில் அரைக்கப்படுற மாவை விட கிரைண்டரில் அரைக்கப்படுற மாவு ரொம்ப ருசியை தரும். உளுந்து அரைக்கும் போது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கணும். அது இல்லாமல் நம்ம கெட்டியாக மாவை அரைச்சி முடிச்சுட்டு கடைசியில் நமக்கு தேவைப்படுற பதத்துக்கு தண்ணி சேர்த்தோம்னா சுவை நல்லாவே இருக்காது. அதே மாதிரி தூள் உப்பை விட கல் உப்பு ருசியை மேம்படுத்தும். மாவை கரண்டி உபயோகிக்காமல் கையினால் கலந்து எடுத்து வச்சோம்னா இட்லி நல்லா பொங்கி இருக்கும். இட்லி மாவில் நல்லெண்ணெய் கலந்து செஞ்சோன்னா சுவையாக சுவையாகவும் இருக்கும். பயணங்களுக்கு எடுத்து போகும்போது இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா சீக்கிரமாக கெடாமல் இருக்கும். அந்த கால இட்லி தட்டுக்கள் போல் அடியில் துணி விரித்து அதன் மேல் மாவை ஊற்றி செய்கிற இட்லி தான் தனி ருசி. வெந்ததும் துணியை கவிழ்த்து போட்டு கொஞ்சம் நீர் தடவி சூட்டை குறைச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்தோம்னா துணியில் ஒட்டாமல் வரும். ஒரு சிலவங்க வந்து இட்லி தட்டில் ஊற்றுறதுக்கு முன்னாடி மாவை கிளறாமல் மேல் மாவை எடுத்து ஊற்றுவாங்க. பட் அதனால் அது வந்து பார்த்திங்கன்னா அந்த எடை குறைவான நல்லா அரைக்கப்பட்ட உளுத்தம் மாவு தான் மேலே இருக்கும். கனமான அரிசி மாவு பாத்திரத்தோட அடியில் தங்கி இருக்கும். இந்த மாதிரி மேல் மாவில் செய்யப்படுற இட்லி வந்துட்டு வெறும் உளுந்து மட்டும் கொண்டதாக தான் இருக்கும், சரியாக வராது. அதனால் பாத்திரத்தில் இட்லி மாவை ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா கல கலக்கிட்டு அதுக்கப்புறம் ஊற்றுறது தான் சரியான முறை. இப்படி செய்கிறதுனால எல்லா இட்லிகளும் ஒரே பதத்துக்கு இருக்கும். இட்லி சாஃப்டாக வரணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இட்லி மாவை அரைக்கும்போது கொஞ்சமாக ஆமணக்கு விதைகளையும் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் அந்த காம்புகளையும் போட்டு அரைச்சோன்னா இட்லி வந்து நல்லா பஞ்சு போல் மிருதுவாக இருக்கும். இந்த வெண்டைக்காய் போட்டு அரைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு அந்த இட்லியோட சாஃப்ட்னஸ் குறையாமையே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.